ஆனால் வடக்கு கிழக்கில் வந்து தமிழர்கள் தான். கிழக்கில் இஸ்லாமியர்கள் வந்து தமிழ் இஸ்லாமியர்கள் தான், அவங்க உருது பேசக்கூடிய இஸ்லாமியர்கள் அல்ல. வடக்கில் வந்து தமிழ் முழுக்க முழுக்க தமிழர்கள். இப்படி இருந்ததில் வந்து இவங்க ஆனால் என்ன பிரச்சனைனா சிங்கள மொழி தான் ஆட்சி மொழி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வந்து பார்த்திங்கன்னா வட்டுக்கோட்டைங்கிற இடத்துல வந்து தந்தை செல்வா அவர்கள் தலைமையில் தமிழ் தலைவர்களாக ஒரு மாநாடு, ஒரு ஒரு பொதுக்கூட்டம் போடுறாங்க. இனி நம்ம வந்து உங்களுக்கு சம உரிமை கேட்டு வேலை இல்லை, அதனால் எங்களை பிரித்து விட்டுருங்க, நாங்கள் எங்களே ஆண்டுக்கிறோம் அப்படின்னு ஒரு தனி நாடு தான் அப்படிங்கிற முடிவுக்கு போகிறாங்க. அதுதான் வட்டுக்கோட்டை தீர்மானம்னு சொல்கிறது. ஐம்பத்தி ஏழு, எழுபத்தி ஏழு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி மூன்று, ரெண்டாயிரத்தி ஒன்பது, இந்த கிட்டத்தட்ட ஐந்து ஐந்து ஆண்டுகளில் மட்டும் லட்சக்கணக்கான தமிழர் கொல்லப்படுறாங்க. அது நீங்கள் நான் இப்போது எடுத்துக்காட்டாக நீங்கள் வந்து இப்போது இந்த விடுதலை இயக்கம் மேதகு தலைவர் இருக்கார் இல்லைங்களா, அவருடைய விடுதலை இயக்கம் தான் நீங்கள் வந்து எங்களுக்கு எதிரி அப்படின்னா நீங்கள் அவங்கள தானே அழிக்கணும். பார்த்தா ஒன்றும் நம்ம பஞ்சப்பராரி மாதிரி நம்ம தெரியும். கொண்டு போய் நீங்கள் ஒரு இடத்துல செ செவ்வாய் கிரகத்தில் இறக்கி விட்டிங்கன்னா அஞ்சு வருஷத்தில் செவ்வாய் கிரகத்தில் வந்து இளநி மரம் இளநீ வந்து எடுத்துருவான் நம்ம ஆள் இல்லைங்களா, தேயிலையை எடுத்துருவான். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய அறிவும் ஞானமும் கொண்ட தமிழ் சமூகம் கொண்டு போய் எல்லாம் இறக்கி விட்டோன்னே மலை, அதை தான் மலையக தமிழர்னு சொல்கிறோம். அவர்களையும் கொன்னாங்க எழுபத்தேழில். அடுத்து ஐநா வந்து பாதுகாப்பு கவுன்சில், பாதுகாப்பு கவுன்சிலுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க பெரிய நாடுகளாக வந்துட்டு அப்பா தப்பு பண்ணியிருக்கிற இது பண்ணக்கூடாது. இன்றைக்கி பாலஸ்தீனத்தை ஆதரிக்கிறாங்க இல்லைங்களா, இது வரைக்கும் பாலஸ்தீனத்துக்கு வந்து ஆதரவு இல்லை. இப்போ பாலஸ்தீனத்தை எல்லா நாடுகளும் ஆதரிக்குது. என்ன கொடுமைன்னா அனுரகுமார திசநாயகா ஐயா அவர்கள் நம்ம இலங்கையினுடைய அதிபர், அவர் வந்து பாலஸ்தீனத்தை ஆதரிக்கிறார். தமிழர்கள் எல்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக தமிழர்கள் சிங்கள, தமிழர்களுக்கு ஆதரவாக சிங்களவர்கள் பொதுமக்கள், சிங்கள பொதுமக்கள் நல்லவங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க, திரும்ப திரும்ப ஒன்று கவனிச்சுக்கணும். சிங்கள பொதுமக்கள் தமிழர்களை விட நல்லவர்கள், பௌத்தத்தை பின்பற்றக்கூடியவர்கள், புத்தரை பின்பற்றக்கூடிய எவ்வளோ அனுசரணையாக இருப்பாங்க, கருணையோடு இருப்பாங்க, அவர்கள் நல்லவர்கள். இனப்படுகொலைங்கிற வார்த்தை வரல, தமிழர்களுக்கு எதுவும் நடந்தால் வார்த்தை வரல. அதான் சொல்ல, வடகில் வடக்கில் வந்து ஒரு அம்மா காண ஒரு குழந்தை காணாமல் போச்சுன்னு சொல்லுங்கள், அதே மாதிரி தெற்குலையும் சொல்லுதுங்க, சிங்களவர்கள் ஒரு சிங்கள அம்மா கிட்ட வந்து சொல்லுதுங்க ஒரு குழந்தை காணாமல் போச்சுன்னு. காணாமல் போகிறதெல்லாம் சகஜம்தாங்க. இதுதாங்க தீர்மானம். தமிழருங்கிற சொல் எட்டு இடத்துல தான் வருது தொடக்கத்து. நான் என்ன சொன்னா, கியூபாவுக்கு தமிழர்களுக்கு என்னங்க, என்னைக்காவது தமிழர்களுக்கு நடந்திருக்கா? இங்கே உள்ள இடதுசாரிகள் சொல்லுவான், கியூபாவை பார், ரஷ்யாவை பார், எத்தியோப்பியை பார். இன்னைக்கு வந்து நமக்கு ஆதரவாக நிற்கிறது ஒருபோதும் கியூபா தமிழர்களுக்கு ஆதரவாக இருந்தது கிடையாது. சீனா இன்னைக்கு வரைக்கும் எதிராக தான் நிற்குது. ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தில் முந்தானேத்து திங்கட்கிழமை எட்டாம் தேதி அக்டோபர் மாதம் ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தில் கொண்டு வந்த தீர்மானத்திற்கு இலங்கைக்கு ஆதரவாக முதன் முதலாக ஓடி வந்தவன் சைனா.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு double eight zero seven six double six double one seven மற்றும் Double eight zero seven six double six double one eight.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine. அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் மற்றும் விமர்சகர் திரு வளர் மெய்யறிவான் அவர்கள். வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க?
நலம் நலம். நீங்கள் எப்படிம்மா இருக்கீங்க?
நலமா இருக்கேன் சார்.
மகிழ்ச்சிம்மா.
இலங்கையில இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இனப்படுகொலை நடந்தது. இதுக்கு எதிராக ஐநா சபையில ஈழத்தமிழர்கள் வந்து இந்த பிரச்சனை குறித்து பேசியிருந்தாங்க. இலங்கையில இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஈழத்தமிழர்களுக்கு எதிரான ஒரு இனப்படுகொலை நடந்தது. இது தொடர்பாக ஈழத்தமிழர்கள் ஐநா சபையை நாடி இருக்காங்க. தற்போது ஐநா சபையில என்ன நடந்துட்டு இருக்கு? நமக்கு ஆதரவா ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்குமா?
முதல்ல இலங்கையில் நடந்த இந்த தலைமுறைக்கு நான் வந்து சுருக்கமாக சொல்லிடுறேன். இலங்கையில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, நாடு இந்தியா எப்படி வந்து பிரிட்டிஷ் ஆட்சியில் விடுதலை பெற்றதோ அதுபோல் இலங்கையும் விடுதலை பெற்றது. விடுதலை பெற்ற போது என்ன பண்ணிட்டாங்கன்னா, அங்கே வந்து அப்போது பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பூர்வகுடி தமிழர்கள் தான். சிங்களவர்கள்ங்கிற வந்து ஒடிசாவிலேருந்து போனவங்க தான். இப்போது இருக்கக்கூடிய ஒடிசாவிலேருந்து போக போனவங்க தான். விஜயந்த் அப்படிங்கிற ஒரு ஆமாம் கிடையாது, அப்போ அங்கே இருந்துச்சு.
அவங்களுடைய பூர்வீக இடம் இல்ல,
என்ன பண்ணாங்கன்னா, ஆனால் அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே வந்து பௌத்தர்களாக சிங்களவர்களாக மாறிட்டாங்க. தமிழர்கள் தான் கன்வெர்ட் ஆகுறாங்க. இங்கே வந்து எப்படி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திரா பார்டர்லாம் நிறைய வந்து தமிழர்கள் வந்து தெலுங்குகளாக மாற்றப்பட்டார்கள் ஒரு காலத்தில். அது வந்து சட்டசபையில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. வன்னியர்கள், முதலியார்கள், பறையர்கள், செட்டியார்கள் இருக்கக்கூடிய பூரா எல்லாத்தையும் தெலுங்குகளாக மாற்றி விட்டாங்க. அதுபோல் கிட்டத்தட்ட அங்கே வந்து பூரா சிங்களவர்களாக ஒரு ஒரு கட்டத்தில் கன்வெர்ட் ஆனாங்க. அது மதவாதம், இனவாதம், மொழிவாதம் அப்படிங்கிற அடிப்படையில் மாறிட்டாங்கன்னு வச்சுக்கலாம். ஆனால் வடக்கு கிழக்கில் வந்து தமிழர்கள் தான். கிழக்கில் இஸ்லாமியர்கள் வந்து தமிழ் இஸ்லாமியர்கள் தான். அவங்க உருது பேசக்கூடிய இஸ்லாமியர்கள் அல்ல. வடக்கில் வந்து தமிழ் முழுக்க முழுக்க தமிழர்கள். இப்படி இருந்ததில் வந்து இவங்க ஆனால் என்ன பிரச்சனைனா, சிங்கள மொழி தான் ஆட்சி மொழி. பள்ளிக்கூடத்தில் நீங்கள் வந்து சிங்களவராக இருந்து வச்சுக்கலாம், நான் தமிழராக இருந்தேன்னா உங்களுக்கு நீங்கள் நாற்பது மதிப்பெண் பெற்றால் உங்களுக்கு அரச வேலை கிடச்சிரும். நான் அறுபது மதிப்பெண்கள் வாங்கணும், அப்பவும் கிடைக்காது. அப்போ இந்த பாரபட்சம், ஏற்றத்தாழ்வு, அப்போ இந்த இதெல்லாம் வந்து அங்கே அடிப்படை பிரச்சனையாக இருக்கும்போது அப்போ சம உரிமை கேட்டு ஒரு போராட்டம், அறப்போராட்டம் நடக்குது. ஒரு இருபது முப்பது ஆண்டு நாற்பது ஆண்டு காலம் அறப்போராட்டம் நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வந்து பார்த்திங்கன்னா வட்டுக்கோட்டைங்கிற இடத்துல வந்து தந்தை செல்வா அவர்கள் தலைமையில் தமிழ் தலைவர்களாக ஒரு மாநாடு, ஒரு ஒரு பொதுக்கூட்டம் போடுறாங்க. இனி நம்ம வந்து உங்களுக்கு சம உரிமை கேட்டு வேலை இல்லை, அதனால் எங்களை பிரித்து விட்டுருங்க, நாங்கள் எங்களே ஆண்டுக்கிறோம் அப்படின்னு ஒரு தனி நாடு தான் அப்படிங்கிற முடிவுக்கு போகிறாங்க. அதுதான் வட்டுக்கோட்டை தீர்மானம்னு சொல்கிறது. அந்த காலகட்டத்தில் தான் வந்து அப்படியே பேரலாக இளையோர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஆயுதங்களை கையில் தூக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்ககிட்ட இவன் வேலைக்கு ஆகாதரே, ஆமாம் வேலைக்கு ஆகாதரே அடித்து கொள்றானுங்க.
அமைதி வழி போராட்டம் வந்து கை கொடுக்காது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில், ஐம்பத்தி ஏழு, எழுபத்தி ஏழு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எண்பத்தி மூன்று, ரெண்டாயிரத்தி ஒன்பது, இந்த கிட்டத்தட்ட ஐந்து ஐந்து ஆண்டுகளில் மட்டும் லட்சக்கணக்கான தமிழர் கொல்லப்படுறாங்க. அது நீங்கள் நான் இப்போது எடுத்துக்காட்டாக நீங்கள் வந்து இப்போது இந்த விடுதலை இயக்கம் மேதகு தலைவர் இருக்கார் இல்லைங்களா, அவருடைய விடுதலை இயக்கம் தான் நீங்கள் வந்து எங்களுக்கு எதிரி அப்படின்னா நீங்கள் அவங்கள தானே அழிக்கணும்.
ஆமா,
இவர்கள் ஈழத்தமிழர் இல்லாத மலையகத்தமிழரையே அடித்தாங்க.
எழுபத்தேழுல வந்து பார்த்திங்கன்னா மலையக தமிழர்னு சொல்றவங்க யாருன்னா இந்தியாவிலேருந்து போனவங்க, தமிழ்நாட்டிலேருந்து போனவங்க.
தமிழ்நாட்டுல இருந்து வேலைக்கு
இந்த ஜாவா தீவாகட்டும் மலேசியா ஆகட்டும் எல்லா இடங்களுக்கும் வந்து பிரிட்டிஷ்காரனை கூட்டு போகிறோன்னா எல்லாத்தையும் அப்படியே கூட்டம் கூட்டமாக கப்பல் ஏற்றிட்டு போவான். ஏற்றிட்டு போய் அங்கே இறக்கி விட்டு, அங்கே இறக்கி விட்டு நம்ம ஆளுக்கு தான் தெரியுமில்ல, எங்கே இறக்கி விட்டாலும் அந்த இடத்த பொன்பூமியாக மாற்றிடுவாங்க. பார்த்தா ஒன்றும் நம்ம பஞ்சப்பராரி மாதிரி நம்ம தெரியும். கொண்டு போய் நீங்கள் ஒரு இடத்துல செ செவ்வாய் கிரகத்தில் இறக்கி விட்டிங்கன்னா அஞ்சு வருஷத்தில் செவ்வாய் கிரகத்தில் வந்து இளநி மரம் இளநீ வந்து எடுத்துருவான் நம்ம ஆள் இல்லைங்களா, தேயிலையை எடுத்துருவான். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய அறிவும் ஞானமும் கொண்ட தமிழ் சமூகம் கொண்டு போய் எல்லாம் இறக்கி விட்டோன்னே மலை அதை தான் மலையக தமிழர்னு சொல்கிறோம். அவர்களையும் கொன்னாங்க எழுபத்தேழில். அப்படி மலையக தமிழர்களாக அடித்து விரட்டப்பட்டவர்கள் பாதி பேர் அச்சப்பட்டு வடக்குக்கு கொண்டாங்க, இலங்கை வடக்குக்கு கொண்டாங்க. அவர்களுக்கு வந்து அங்குள்ள ஈழத்தமிழர்களை இடம் கொடுத்தாங்க. அதே போல் லலிதா ஜுவல்லர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, இவர்களை போன்ற பிரபலங்களெல்லாம் அப்போது வந்தவங்க தான். அவர்கள் மலையக தமிழர்களாக அங்கே போய் அங்கிருந்து வந்து மீண்டும் அந்த எழுபத்தேழு கலவரத்தில் இங்கே வந்தவங்க. அப்படி வந்துட்டாங்க.
அந்த கலவரத்தின் போதுதான் தமிழ்நாடுக்கு திரும்புறாங்க.
ஆமாம், தமிழ்நாடு திரும்பியவர்கள் தான் இன்றைக்கி ராஜ் டிவி உரிமையாளர்களாம், சரிங்களா. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, பிரபலமானவங்களாக இருக்காங்க. ஒரு டிராவல்ஸ் ஒரு அதிபரும் அதே மாதிரி வந்திருக்காங்க. அப்படி வந்து இவங்க இங்கே வந்து செட்டில் ஆகிட்டாங்க. நிறைய பேர் அங்கே வந்து அந்த வசதி இல்லாதவங்க அப்படி வடக்குக்கு போயிட்டாங்க. இப்போ மீதம் இருக்கிற மலையக தமிழர்கள் இன்றைக்கும் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த லைன் வீடுகளில் வாழ்ந்து கொண்டு அந்த தேயிலை பறித்து கொண்டு ஒரு குறைந்த ஊதியத்துக்காக அங்கே இருக்காங்க. ஒரு காலகட்டத்தில் அவங்க அடையாளட்டே இல்லை அவங்களுக்கு. உலகத்தில் அவங்களுக்கு எந்த நாட்டினுடைய வந்து சிட்டிசன் இல்லாமல் இருந்தாங்க. யாரும் இங்கிருந்து போன மலையக தமிழர்கள் எல்லா நாடுகளிலும் அவர்கள் வந்து ஒவ்வொரு ஜாவாலேருந்து எல்லா தீவுகளிலும் அந்த நாட்டினுடைய அவர்கள் வந்து தலைமை பொறுப்புக்கு போயிருக்காங்க. இன்று வரை மலையக தமிழர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் லைன் வீடுகள் வாழ்ந்து கொண்டு அடையாளமற்ற ஒரு இருந்தாங்க. பிற்காலத்தில் இப்போ தான் கொஞ்சம் அடையாள அட்டை கொடுக்க ஆரம்பித்தாங்க. இப்போ தான் அவங்களுக்கு ஒரு அரசியலை கொண்டு வராங்க. அப்போ நீங்கள் வந்து உண்மையிலேயே சிங்களவர்கள் வந்து பயங்கரவாதத்தை எதிர்ப்பவர்களாக இருந்தால், நீங்கள் தீவிரவாதத்தை எதிர்ப்பவர்களாக இருந்தால், உங்களை சண்டை போடக்கூடிய போராளி குழுக்களை நீங்கள் அழிச்சிட்டு போங்க. அது நீங்களா இராணுவமாச்சு, போராளி குழுக்களாச்சு. அப்பாவி மக்களை ஏன் மலையக தமிழர்களை கொன்னீங்க?
ஏன்னா அவங்க தமிழர்கள் இல்லையா, அதனால.
ஆ ஆ அப்போ புரியுதா? அப்போ இதைத்தான் இதைத்தான் மேதகு தலைவர் ஒவ்வொரு ஒவ்வொரு சொல்லிலையும் சொல்லுவார், சிங்கள பௌத்த பேரினவாத அப்படிம்பார். அந்த சொ அந்த அந்த இந்த சொல் இருக்கு இல்லைங்களா, இதுக்கு முன் இதுக்குள்ளே எல்லா வரலாறும் அடங்கி போயிருது. இந்த சிங்கள பௌத்த பேரினவாதம் தான் தமிழர்களை அழிக்கிறது அப்படிங்கிறத மேதகு தலைவர் தொடர்ந்து சொல்லிட்டு வந்தது. அப்படி வந்து இவங்க வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதில் முற்றாக முடித்தாங்க. எந்த உரிமையும் என்கிட்ட கேட்கக்கூடாது, நீங்கள் வந்து இருந்தால் அடிமையாரு, இல்லாட்டி ஓடிப்போ. இதுதான் இதுதான் ஒட்டுமொத்தமான சிங்கள பௌத்த பேரினவாத அரசாங்கம் சொல்லக்கூடிய, தமிழர்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒன்றே ஒன்று. ஒன்றா எனக்கு கொத்தடிமையாரு, இல்லாட்டி எங்கேயாவது ஓடிப்போ, இல்லாட்டி செத்துரு. இந்த மூன்று ஆப்ஷன் தான் கொடுக்குது அது.
ம்.
இப்படி இருக்கும்போது தான் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இறுதியாக வந்து ஒரு ஒட்டு ஒட்டுமொத்தமாக மன்னார்லேருந்து அப்படி நீங்கள் வந்து குறிப்பாக முள்ளிவாய்க்காலுக்குள்ளே அடைச்சி ஒரு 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 லட்சம் பேர் ஒன்றரை லட்சம் பேர்த்த கொன்னாங்க. அதற்கு இது வந்து நான் சொல்லலை, அம்னெஸ்டி இன்டர்நேஷ்னல் அப்படிங்கிறது வந்து அதே போல் ஐநா மனித உரிமைகள் ஆணையத்திலேயே அதில் அறிக்கையில் தாக்கல் செஞ்சிருக்காங்க, எழுபதாயிரம் பேர் இறுதியாக கொல்லப்பட்டார்கள்னு. புரியுதுங்களா? எழுபதாயிரத்து பேர் இப்போ அவங்க விடுதலை இயக்கத்தில் கிடையாது, தமிழர்கள் விடுதலை இயக்கத்தில் அப்போ மீறி மீறி போனால் எவ்வளோ பேர், ஐநூறு அறுநூறு பேர் தான் இருந்தாங்க. இப்போ மீதம் இருக்கிற யார்? இந்த ஆயிரக்கணக்கான யார்?
தமிழர்கள் தான், ஈழத்தமிழர்கள்.
இரு நீங்கள் அமைதிப்படை வந்து அங்கே போன போதே அறுநூறு பேர் தான் இருந்தாங்க.
இயக்கத்தில். வேறு எந்த பேர் இயக்கம் இருந்தது இயக்கத்தில் அறுநூறு பேர், அதில் நூறு பேர் வந்து மேதகு தலைவருக்கு பாதுகாப்பு போயிடுவாங்க. ஐநூறு பேர் தான் இருந்தாங்க. அந்த ஐநூறு பேர் தான் வந்து ஒட்டுமொத்த இந்திய அமைதிப்படையில் ஆயிரத்தி அறுநூறு பேர்த்த அடித்து விரட்டுச்சு. சரிங்களா? அப்போ இருந்த மக்கள் தொகை பார்த்தா அவ்வளோதான். மீதி இருந்தவங்களாம் அப்பாவி மக்கள் தான். ஒன்றரை லட்சம் பேர் காணாமல் அடிக்கப்பட்டவர்கள், ஒரு லட்சம் பேர் இறுதிப் போரில் கொல்லப்பட்டவர்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு அறுநூறு இந்த ஆயுதம் தாங்கிய போராளிகளை தவிர மீதி பூரா மனிதர்கள் தான், அப்பாவி மனிதர்கள். இவர்களை கொன்னுட்டு இவர்களை காணாமல் அடிச்சுட்டு ஒன்றுமே நடக்காத போல பயங்கரவாதத்தை நாங்கள் எதிர்த்தோம், பயங்கரவாதம் எங்கள் நாட்டை தலைதூக்கியது, அதனால் அதை வந்து மட்டுப்படுத்தினோம் அப்படிங்கிறது இன்று வரை இலங்கை அரசாங்கம் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரே ஒரு இது. இதை எதிர்த்து தான் நம்ம வந்து இது வேறு எங்கேயுமே இவங்க வந்து என்னென்னா இந்தியாவுமே நமக்கு சப்போர்ட்டாக இல்லை. இந்தியாவுமே இன்னைக்கு வந்து அதில் அப்படியே மௌனம் காக்குது. இப்படிப்பட்ட நிலை தான் ஐநா மனித உரிமைகள் ஆணையத்தில் போய் மனித உரிமைகள் மீறல் நடந்திருக்கு, ஜினோசைடு என்று சொல்லக்கூடிய இந்த இன இன அழிப்பு நடந்திருக்கு, போர்க்குற்றம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பண்ணுறோம்.
இன அழிப்பு, மனித இன அழிப்பு.
ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு முதன் முதலாக அது போனோடனே அப்போ அமெரிக்கா தான் முதல் முதலாக தீர்மானம் கொண்டு வருது இலங்கைக்கு எதிராக. அங்கே நடைபெற்ற போர்க்குற்றத்திற்கு சர்வதேச பொறிமுறை, ஒரு இன்டர்நேஷ்னல் சிஸ்டம் ஃபார் இன்வெஸ்டிகேஷன் அமைக்கணும். அந்த போர்க்குற்றம் நடந்தது உண்மை, இனப்படுகொலை இனப்படுகொலைங்கிற வார்த்தை முதல்ல தொடங்கல அவங்க, அதை எடுத்துட்டாங்க. அதை அதை பற்றி நான் சொல்கிறேன். அப்போ என்ன பண்ணாங்க, முதல்ல இதுதான் அங்கே நடந்திருக்கிறது விசார சர்வதேச பொறிமுறை இன்டர்நேஷ்னல் சிஸ்டம் வேணுங்கிறதா முதல் முதல்ல கொண்டு வரப்பட்டது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில். அப்போ அமெரிக்கா தீர்மானம் கொண்டு வந்தோம், எல்லாருமே ஆதரிச்சாங்க. அப்பா அப்போ ஒரு விடிவுகாலம் பிறந்துருச்சு, அமெரிக்காவே கீழே இறங்கி நமக்கு வந்து செம்மையாக சப்போர்ட் பண்ணிடுச்சு அப்படின்னு நினச்ச போது அப்போ தீர்மானம் என்னாச்சுன்னா தீர்மானம் நிறைவேற்றிட்டாங்க. அப்போ ஒரு அவகாசம் கொடுக்குறாங்க, இது இரண்டு ஆண்டுகள். அப்போ திரும்ப அடுத்து நீங்கள் செப்டம்பர் மார்ச் ரெண்டு ஆண்டுக்கு இரண்டு முறை ஐநா மனித உரிமைகள் ஆணையம் ஜெனீவாவில் வந்து கூடுவாங்க. ஒட்டுமொத்த மனித உரிமைகள் ஆணைய அதிகாரிகள்லாம் ஒன்று சேருவாங்க. ஒட்டுமொத்த மனித உரிமைகள் அமைப்புகளாக இருக்கு இல்லையா உலகம் முழுவதும், எல்லாரும் அங்கே போய் உட்காந்து இந்த மாதிரி நடந்திருக்கு, இந்த நாட்டில் நடந்திருக்கு, அந்த நாட்டில் நடந்திருக்கு, நடக்கக்கூடாது, அதுதான் ஐநா மனித உரிமைகள் ஆணையம். அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க கவர்மெண்ட்டுக்கு. ரொம்ப முடியலையே அவங்க என்ன பண்ணுவாங்க, இன்டர்நேஷ்னல் கோர்ட் இருக்கு இல்லைங்களா, ஐநா மனித கவுன்சில் இருக்குது, ஐ ஐநா மனித உரிமைகள் ஆணையம் ஒன்று, அடுத்து ஐநா வந்து பாதுகாப்பு கவுன்சில், பாதுகாப்பு கவுன்சிலுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க பெரிய நாடுகளாக வந்துட்டு அப்பா தப்பு பண்ணியிருக்கிற பண்ணக்கூடாது. இன்றைக்கி பாலஸ்தீனத்தை ஆதரிக்கிறாங்க இல்லைங்களா, இது வரைக்கும் பாலஸ்தீனத்துக்கு வந்து ஆதரவு இல்லை. இப்போ பாலஸ்தீனத்தை எல்லா நாடுகளும் ஆதரிக்குது. என்ன கொடுமைன்னா, அனுரகுமார திசநாயகா ஐயா அவர்கள் நம்ம இலங்கையினுடைய அதிபர், அவர் வந்து பாலஸ்தீனத்தை ஆதரிக்கிறார், ஆனால் தனி ஈழத்தை ஆதரிக்க மாட்டேன்றார். புரியுதுங்களா உங்களுக்கு என்ன முரண்? ஊரில் இருக்கிறவனுக்கெல்லாம் வந்து நல்லவன், ஆனால் என் குழந்தைகளுக்கு வந்து எந்த பிரச்சனை, இந்த என் குழந்தை செஞ்சது தப்புங்கிற மாதிரி பண்ணுறாங்க. இப்படிப்பட்ட நிலையில் என்ன ஆகுதுன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு வருது. அப்போ அமெரிக்கா மறுபடியும் ஒரு தீர்மானத்தை கொண்டு வருது. ஆனால் என்ன ஆகுதுன்னா அப்போ அப்படியே அமெரிக்கா டைலூட் ஆகுது. முதல்ல எவ்வளோ வீராவேசமாக வந்து இப்போ சர்வதேச பொறிமுறை வேண்டும் போது உடனே இலங்கை என்ன சொல்லுது, சர்வதேச பொறிமுறையெல்லாம் வேண்டாங்க, நாங்களே வந்து எங்களுக்குள்ள ஒரு அதிகாரிகளை நியமித்து ஒரு குழுவை நியமித்து யார் தப்புனாலும் தண்டிப்போங்க அப்படின்னு இலங்கை.
யாரு? அமெரிக்கா மற்ற நாடுகளெல்லாம்.
அமெரிக்கா முதல்ல என்ன சொல்லுதுன்னா சர்வதேச பொறிமுறை, சர்வதேச சிஸ்டம் வேணும்னு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் சொல்லுது. ரெண்டாயிரத்தி பதினைந்தில் வரும்போது அப்படியே அமெரிக்கா வந்து பின்வாங்கிடுது, தன்னுடைய சொந்த தீர்மானத்திலே பின்வாங்கிறது. இதற்கு என்ன காரணம்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அங்கே ஆட்சியில் இருந்தது யாருன்னா மஹிந்த ராஜபக்ச மஹிந்த ராஜபக்ச என்ன பண்ணிட்டாருன்னா சீனாவுக்கு ஃபுல்லாக கதவை திறந்து விட்டார். சீனாவுக்கு அமெரிக்கா எதிரி. அப்போ அமெ சீனா ஆதரவாளர் மஹிந்த ராஜபக்ச வீட்டுக்கு அனுப்பணும். அப்போ அந்த நேரத்தில் வந்து தமிழர்களோட ஆதரவு அமெரிக்காவுக்கு தேவை. அப்போ தமிழர்களுக்கு ஆதரவாக ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து தமிழர்கள் எல்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக தமிழர்கள் சிங்கள, தமிழர்களுக்கு ஆதரவாக சிங்களவர்கள் பொதுமக்கள், சிங்கள பொதுமக்கள் நல்லவங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க, திரும்ப திரும்ப ஒன்று கவனிச்சுக்கணும். சிங்கள பொதுமக்கள் தமிழர்களை விட நல்லவர்கள், பௌத்தத்தை பின்பற்றக்கூடியவர்கள், புத்தரை பின்பற்றக்கூடிய எவ்வளோ அனுசரணையாக இருப்பாங்க, கருணையோடு இருப்பாங்க, அவர்கள் நல்லவர்கள். இந்த ஆட்சி அதிகார ஆளுமா இருக்காங்க, அதாவது பௌத்த சிங்கள பேரினவாத அந்த வெறியோடு இருக்காங்க பார்த்தீங்களா, அவர்கள் தான் வந்து ஆபத்தானவர்கள். அதனால சிங்கள மக்களை நம்ம அதனால எந்த இடத்துலையுமே நீங்கள் வந்து இயக்கம் வந்து ஒரு தனி மனித சிங்கள கூட தாக்கலை. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நம்ம அவங்க சண்டை போட்டதில் இந்த இந்த அரசியல்வாதிகள்கிட்ட தான். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா, மஹிந்த ராஜபக்ஷ வீட்டுக்கு அனுப்புனதுக்காக அந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினைந்து தேர்தல் பதினைந்தில் வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் வந்து நடந்து முடிஞ்சு ராஜபக்ஷ வீட்டுக்கு அனுப்பிச்சு அமெரிக்க ஆதரவாளரான ரணில் விக்ரமசிங்கை கொண்டு வந்துட்டாங்க அதிபராக. இந்த அரசியல் உங்களுக்கு புரியுதா? ரணில் விக்ரமசிங்கே வந்த உடனே அமெரிக்கா வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து அந்த ஈழத்தமிழர் கைவிட்டுருச்சு. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டு ஆண்டுகள் ரெண்டு ஆண்டுகள் நாங்களே ச நாங்களே விசாரிக்கிறோம் நாங்களே விசாரிக்கிறோம்னு இலங்கை சொல்ல சொல்ல அதுக்கு அனுமதி கொடுத்துட்டே வருது. சர்வதேச பொறிமுறை இருந்தால் தான் ஆகும். குற்றம் நீ கொலை செஞ்சவன் நீங்கள் நீங்கள் உங்ககிட்டயே போய் எனக்கு நீதி கொடுங்கன்னு கேட்டால் எப்படி இருக்கும்? நல்ல கசாப்பு கடைக்காட்ட போய் நல்ல ரெண்டு கோழி போய் நின்றுட்டு என்னை தயவு செய்து காப்பாற்றுக்குன்னு சொன்னால் அப்படி இருக்கும். இதைத்தான் வந்து செய்ய சொல்லுது இலங்கை. இதற்கு எதிராக தான் ஐநா மனித உரிமை ஆணையத்தில் இல்லை வேண்டாம், எங்களுக்கு இன்டர்நேஷ்னல் இது வேணும், சர்வதேச விசாரணை சிஸ்டம் வேணும், பொறிமுறை வேணும்னு தொடர்ந்து இத்தனை ஆண்டு காலமாக ஒவ்வொரு மனித உரிமைகள் ஆணையத்தை கூட்டத்திலையும் மனித உரிமை ஆர்வலர்களாக போய் பேசுகிறோம். ஆனால் என்ன கொடுமைன்னா ஒவ்வொரு கூட்டத்தொடராக அப்படியே டைல்யூட் பண்ணிட்டே வராங்க. முதல்ல என்ன சொன்னாங்க, இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் போ சர்வதேச பொறிமுறை வேண்டும், அங்கே படுகொலை நடந்தது, போர்க்குற்றம் நடந்திருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அங்கே படுகொலையெல்லாம் இல்லைங்க, அங்கே மக்களுக்குள்ள சண்டை. இப்போ கடைசியாக வந்து எப்படி தீர்மானத்தை எப்படி மாற்றிட்டாங்கன்னா தமிழருங்கிற வார்த்தையை விட்டாங்க. அங்கே ஊழல் நடந்துச்சுங்க,
ஊழல் நடந்துச்சு, அதனால சண்டை வந்தது.
ஆ அதனால பிரச்சனைங்க மக்களுக்கு. எப்படி தென் வட தமிழ்நாட்டில் ஒரு காணாமல் போனாங்களோ, ஒரு அம்மா என்கிட்ட வந்து சொல்லுதுங்க, ஒரு குழந்தை காணாமல் போச்சு. அதே மாதிரி தென் இலங்கையிலையும் ஒரு குழந்தை காணாமல் போயிருக்குதுங்க. இப்படி அப்பட்டமாக பேசுகிறாங்க.
இங்க இனப்படுகொலை ஒண்ணு நடக்கவே இல்லைன்னு சொல்றாங்களே.
அந்த வார்த்தையே வரல, இனப்படுகொலைங்கிற வார்த்தை வரல, தமிழர்களுக்கு எதுவும் நடந்த வார்த்தை வரல. அதான் சொல்ல, வடகில் வடக்கில் வந்து ஒரு அம்மா காண ஒரு குழந்தை காணாமல் போச்சுன்னு சொல்லுங்க. அதே மாதிரி தெற்குலையும் சொல்லுதுங்க, சிங்களவர்கள் ஒரு சிங்கள அம்மா கிட்ட வந்து சொல்லுதுங்க ஒரு குழந்தை காணாமல் போச்சுன்னு. காணாமல் போகிறதெல்லாம் சகஜம்தாங்க. இதுதாங்க தீர்மானம். தமிழருங்கிற சொல் எட்டு இடத்துல தான் வருது. அது எட்நூறு பக்கமாக கிட்டத்தட்ட அறிக்கை. எட்டு இடங்களில் மட்டும்தான் வந்து எட்டாயிரம் சொற்கள், அதில் எட்டு இடங்களில் தான் தமிழர்னு வருது. தமிழர் இனவழிப்பு கிடையாது, போர்க்குற்றம் கிடையாது, படுகொலை கிடையாது, பெண்கள் வன்புணர்ச்சி செய்யப்பட்டது வரல, காணாமல் அடிக்கப்பட்டது பற்றி எதுவுமே வரல. ஊழல் நடந்துச்சுங்க, ஏதோ பிரச்சனைங்க, டொமஸ்டிக் வயலன்ஸ்னு கொண்டு வரானுங்க. இதுக்கு ஜெனீவாவில் உட்காந்துட்டு ஐநா மனித உரிமை ஆணையத்தில் உட்காந்துட்டு பேசிட்டு இருக்காங்க.
ஐநாலே தீர்வு கிடைக்கல அப்படின்னா எங்க போறது?
ஆமாம், ஐநா யாரால் நடத்தப்படுகிறது? இப்போ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா இந்த தீர்மானம் கொண்டு வராங்க. இந்த தீர்மானம் இந்த நான் சொல்ற ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் கொண்டு வந்த தீர்மானத்தை அப்படியே கழுதை தேய்ந்து கட்டெரும்பாக கொண்டு வந்து கொண்டு வந்து கடைசியில் வந்து அங்கே வந்து ஊழல்னால பிரச்சனைங்க. அதனால ஊழல்னால கொஞ்சம் மக்களுக்கு வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுட்டாங்க. இடையில இந்த பயங்கரவாத குழுன்னு ஒன்று வந்துச்சுங்க. அந்த பயங்கரவாத குழு நாங்கள் அழிச்சிட்டோங்க. பயங்கரவாத தப்பு தாங்க, எங்கே இருந்தாலும் பயங்கரவாத தப்பு தாங்க. இப்படி வந்து பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்காங்க. அரச மரத்தடியில் உட்காந்து பேசி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அடாவடியான ஒரு பண்ணையார்த்தனத்தை வந்து இலங்கை அரசாங்கம் அங்கே ஐநா மனித மனித உரிமை ஆணையத்தில் செய்து இதற்கு உலக நாடுகளில் குறிப்பாக சீனா தான் முதல் முதலாக போய் கா காப்பாற்றுது. ஆமாங்க, இலங்கை சொல்கிறது சரிதாங்கன்னு சொல்லுது ஐநா மனித உரிமை ஆணையத்தில். கியூபா சொல்கிறான்.
கியூபா,
ஆ இந்த இடதுசாரிகள் இங்கே சொல்கிறாங்கல்ல, கியூபாவை பார், சைனாவை பார், ரஷ்யாவை பார். முதன் முதலாக தமிழருக்கு எதிராக நிற்கிறவங்க பூரா அவன் தான் நிற்கிறான். இந்த இடதுசாரிகள் சொல்லிட்டு இருக்கக்கூடிய இருக்காங்களே தமிழ்நாட்டில், அவங்களும் இடதுசாரிகளே கிடையாதுங்க. அவங்களாம் அவங்க எப்போவே நீங்கள் வந்து வெளியே வெளிச்சட்டை தான் வந்து இடதுசாரிகள். உள்ளுக்குள்ளே ஒன்றா பூணூல் இருக்கும், இல்லாட்டி திராவிடம் இருக்கும்.
ஃபிடல் காஸ்ட்ரோ அவர்களே இலங்கைக்கு தானே சப்போர்ட் பண்ணியிருந்தார். அதாவது சிங்களவர்களுக்கு தானே சப்போர்ட் பண்ணாரு.
ஐநா மனிதர் ஐநா மனித உரிமை ஆணையத்தில் சாமா சிங்கள தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. தொடக்கத்து நான் என்ன சொன்னா, கியூபாவுக்கு தமிழர்களுக்கு என்னங்க, என்னைக்காவது தமிழர்களுக்கு நடந்திருக்கா? இங்கே உள்ள இடதுசாரிகள் தான் சொல்லுவான், கியூபாவை பார், ரஷ்யாவை பார், எத்தியோப்பியை பார். இன்னைக்கு வந்து நமக்கு ஆதரவாக நிற்கிறது ஒருபோதும் கியூபா தமிழர்களுக்கு ஆதரவாக இருந்தது கிடையாது. சீனா இன்னைக்கு வரைக்கும் எதிராக தான் நிற்கிது. ஐநா மனித உரிமை ஆணையத்தில் முந்தானேத்து திங்கட்கிழமை எட்டாம் தேதி அக்டோபர் மாதம் ஐநா மனித உரிமை ஆணையத்தில் கொண்டு வந்த தீர்மானத்திற்கு இலங்கைக்கு ஆதரவாக முதன் முதலாக ஓடி வந்தவன் சைனா. அடுத்தது வந்து கியூபா வர்றான், புரிஞ்சுங்களா? அப்புறம் வந்து பங்களாதேஷ், பாகிஸ்தான் எல்லாம் வந்து அப்படியே வந்து மதில் மேல் போன மாதிரி இருக்கானுங்க. அங்கே ஒரு குத்து, ஏணி ஏணி சின்னத்தில் ஒரு குத்து, தென்னை மரத்தில் ஒரு குத்துன்னு இருக்கானுங்க. இந்தியா கள்ள மௌனம் காக்கிறது. இந்தியாவுக்கு வேண்டாமாங்க. நான் கேட்குறது இந்தியா இந்தியா வந்து டிப்ளமசியில் வந்து இப்பவும் சொல்கிறேன், ஈழத்தமிழர்கள் ஒரு மூணு லட்சம் பேர் செத்து போயிட்டாங்க, ஏழு லட்சம் பேர் புலம்பெயர்ந்து போயிட்டான். ஆனால் நாளைக்கு தலைவலி யாருக்கு தெரியுங்களா? இந்திய அரசாங்கத்தை அவருமே தமிழர்களுக்கு கிடையாது. தமிழர்கள் என்கிற ஒற்றை காரணங்களுக்காக இந்திய அரசாங்கம் தமிழர்களை வெறுத்து இலங்கைக்கு ஆதரவாக சென்ற காரணத்தினால் இன்று இலங்கை சீனா வசம் போயிடுச்சு. இந்த காலடியில் சீனாவுக்கு வந்துட்டு இருக்குது. உங்களுக்கு ஹம்பந்தோட்டாங்கிறது தொண்ணூத்தொம்பது ஆண்டுகளுக்கு லீஸ் கொடுத்துட்டான் துறைமுகத்தை.
ம்.
ஈழப்போர் ஏன் வந்துச்சு? அமெரிக்கா திரிகோணமலையில் ஒரு பேஸ் அமைக்கணும், இராணுவ தளம் அமைக்கணும்னு கேட்குது. இலங்கை அரசாங்கம் அப்போ ஒத்துக்குச்சு. அப்போ இந்திரா காந்தி வந்து இந்தியாவுடைய பிரதமர். ரஷ்யா மிக அப்போ யூஎஸ்எஸ்ஆர் மிகப்பெரிய பலத்தோட இந்திரா காந்திக்கு சப்போர்ட்டில் இந்தியா நிற்குது. இந்த ஒரே காரணத்துக்காகத்தான் இந்திரா காந்தி அவர்கள் வடக்கில் இருந்த விடுதலை இயக்கத்திற்கு வேதுக்கு தலைவர் அவர்களை அழைத்து, அதற்கு முன்னதாக இருந்த போராளி குழுக்கள் மொத்தம் ஐந்தாறு குழுக்கள் இருந்தாங்க.
பயிற்சி
நாற்பதாயிரம் பேர்த்துக்கு நாற்பதாயிரம் பேர்த்துக்கு இந்திய அரசாங்கம், இந்திய இராணுவம் பயிற்சி கொடுத்து ஆயுதங்களை கொடுத்தது. வடக்கில் போய் இலங்கை சண்டை போடுறான்னு கொடுத்துச்சு. திருகோணமலை விட்டுட்டு போயிட்டான் அமெரிக்கா. திருகோணமலையிலிருந்து அமெரிக்கா விரட்ட வேண்டும் என்பதற்காக, இந்த டிப்ளமசிக்காக தான், இந்த மிகப்பெரிய ராசதந்திரத்துக்காகத்தான் அங்கே விடுதலை போராட்டத்தை ஊக்குவித்தது இந்திய அரசாங்கம். திருகோணமலையிலிருந்து போய் அங்கிருந்து முந்நூறு கிலோமீட்டர் டிக்காகாக்சியாங்கிற தீவுக்கு போயிடுச்சு அமெரிக்கா. அங்கே பேஸ் அமைச்சிட்டான். அமெரிக்காவும் பிரிட்டனும் சேர்ந்து அந்த தீவில் அமைச்சிட்டாங்க.
இப்போது இந்த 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 இதில் யோசிங்க. இப்படிப்பட்ட நிலையில் அமெரிக்காவே கூட தமிழர்களுக்கு ஆதரவாக ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்துருச்சு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில். ஆனால் அன்றிலிருந்து இன்று வரை சீனா அவன் என்ன பண்ணா, இந்த அரசியலை பயன்படுத்தி அழகாக வந்து சீனா உள்ளே வந்துருச்சு, வந்தாச்சு.
இலங்கைக்குள்ள போயிடுச்சு.
கச்சத்தீவு கச்சத்தீவு பகுதியில் மீன் பிடிக்கலாம் என்று சீனாவிற்கு இதே அனுரகுமார திசநாயக அனுமதி கொடுத்திருக்கார். கச்சத்தீவு பகுதியில் ஆராய்ச்சி செய்யவும் அனுமதி கொடுத்திருக்காங்க. என்ன ஆராய்ச்சி பண்ணுவான் அவன்? உன் காலடியில் இப்போ இந்த இப்போ பிரச்சனை தமிழர்களுக்கே இல்லைங்க. நான் எங்கள் எங்களுக்கு நூற்றம்பதுல செவ்வாய் கிரகத்தில் போட்டு, நான் ஏற்கனவே சொன்னேன்ல, செவ்வாய்க்குள்ள குத்திக்கு போட்டாலும் தமிழர்கள் வாழ்ந்துக்குவோம். அது அப்படிப்பட்ட ஒரு அணு அது, சரிங்களா? இது மோசமான அணு அது. நீங்கள் அவன் அழிஞ்சு போச்சுன்னு வந்து அருகம்புல் மாதிரி தான். ஐம்பது ஆண்டுகளுக்கு மழை இருக்காது. நாலு மழைத்துளி வந்துச்சுன்னா அருகம்புல் வந்து மேலே வந்துடும். அதுபோல் தமிழர்கள். அதனால் அது இல்லை, இவனுக்கு பிரச்சனை யார்? இந்தியாவுக்கு. சீனா முழுக்க முழுக்க வந்துட்டான். என்ன பண்ண போறீங்க நீங்கள்? இப்போ சீனாவுக்கு ஒன்றா ஆதரவாக போகணும். நீங்கள் சீனாவுக்கு ஆதரவாக போனால் அமெரிக்கா ட்ரம்ப் வந்து உதைப்பான். ஏற்கனவே உதைக்க ஆரம்பிச்சிட்டா, தொடர்ந்து அடிக்கிறான் இல்லையா? இப்போ இடியாப்ப சிக்கலில் இந்தியா அப்படிங்கிறதா இது. ஐநா மனித உரிமை ஆணையத்தில் நீங்கள் எப்படி வந்து தமிழர்களுக்கு எதிராக நீங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் டைலூட் பண்ணாலும் சர்வதேச அரசியலில் இந்த தமிழர்களுக்கு எதிராக செயல்பட்ட அத்தனை பேரும் மாட்டிக்கொள்ள போகிறாங்க. அதனோட இதுதான் அது. ஆனால் இந்த நேரத்தில் நம்ம என்ன சொல்லணும்னா, இது எல்லாம் இது இத்தனை அரசியல் இருக்குல்ல, எங்காவது திராவிட மாடல் ஆட்சி ஒரு வார்த்தை பேசிச்சாங்க, ஒரு மாதம் ஐநா மனித உரிமை ஆணையத்தில் கூட்டம் நடக்குது, இது நடந்துட்டு கேப்பா, நாங்கள் வந்து சொல்கிறது இதே செல்வி ஜெயலலிதா அவர்கள் பொது வாக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று தீர்மானம் போட்டார். ஏன் நம்ம முதல்ல வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் வந்து இயக்கத்துக்கு எதிராக தான் இருந்தாங்க. ஏன்னா வன்முறை அது வேண்டாம், பயங்கரம். ஆனால் அந்த பாலச்சந்திரன் இறப்புக்கு பிறகு அந்த அம்மா தலைகீழாக மாறிடுச்சு. பாலகனையாடா போய் சுட்டு கொண்டிருக்கீங்க அவன் மாறினதுக்கப்புறம் அந்த அம்மா சொல்றது பொது வாக்கெடுப்பு வந்து அங்கே இனப்படுகொலை தான் நடந்தது என்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றியவர் செல்வி ஜெயலலிதா. அது மட்டும் ராஜீவ்காந்தி படுகொலை வச்சு தமிழர்களை வந்து தலைக்குனிவு ஏற்படுத்திட்டு இருந்தாங்க. ராஜீவ்காந்தி படுகொலையில் இவர்களுக்கு குற்றம் சாட்டப்பட்ட ஏழு பேர்த்தையும் திருநளின், திருமதி நளினி, திருமுருகன், திரு ராபர்ட் பயஸ், திரு சாந்தன், திரு வந்து இன்னொரு பேர் என்ன, பேரறிவாளன் அப்படின்னு சட்டமன்றத்தில் திரு போட்டு வாசிச்சது அந்த அம்மா. அப்போ நாங்கள் யாரை வந்து இப்போ மதிப்போம்? திமுகவை மதிப்போமா, அதிமுகவை மதிப்போமா? தமிழர்கள் இந்த ஒரு அரசியலும் இருக்கு இல்லையா? அப்போ இத்தனை ஆண்டுகள் நடந்துட்டு இருக்கு, இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கும்போது நீங்கள் வந்து ஐநா மனித உரிமை ஆணையத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக டைலூட் பண்ணி டைலூட் பண்ணி இறுதியாக தீர்மானத்தை தமிழர்களை வார்த்தை நீக்கிட்டாங்க. இனப்படுகொலைங்கிற வார்த்தையே வரல, போர்க்குற்றம்ங்கிற வார்த்தையே வரல. போர்க்குற்றம்ங்கிற வார்த்தை எதுக்கு சொல்கிறாங்கன்னா, புலிகளும் தவறு பண்ணாங்க தானே அப்படிங்கிற மாதிரி கொண்டு வர்றாங்க.
குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும். இப்ப திமுக அரசு ஆஹ் இப்ப ஈழத்தமிழர்களுக்கு சப்போர்ட்டா இருந்தாங்க அப்படின்னா இந்திய அரசு வந்து தமிழக அரசு நெருக்கடி கொடுக்கும் இல்லையா?
நான் சொல்றது, நான் தனிநாடு கேட்டு நாங்கள் சப்போர்ட்டே பண்ண சொல்லலாமா? நீங்கள் ஆயுதம் தூக்கி போராடுன்னு சப்போர்ட் பண்ண சொல்லல, நாங்களே வேண்டான்றோம். ஆயுதமெல்லாம் எங்களுக்கு ஆயுதம் திணிக்கப்பட்டதுன்னு சொன்னார் மேதகு தலைவரே. நான் ஏன்னா எங்களுக்கு வேணுமா வேணும்னாடா நாங்கள் போய் எடுத்து சண்டை போட்டோம், எங்கள் கையில் கொடுத்துட்டீங்களா, வேறு வழி இல்லாமல் பண்ணால் அதையும் அதையும் மௌனித்தாச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் மௌனித்தாச்சு. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இன்று வரை அப்படிப்பட்ட சிந்தனை யாருக்குமே இல்லை. இப்போ தேவை அந்த நாட்டுக்குள் ஒரு அரசியல் தீர்வு கொடுங்க.
ஒன்று. இரண்டாவது, பயங்கரவாத தடுப்பு சட்டம் இன்றைக்கி வச்சுருக்காங்க, இன்றைக்கி வரைக்கும் இருக்குமா அமல்ல? நீங்களும் நானும் போயிட்டு யாழ்ப்பாணத்தில் இறங்கி இந்த மாதிரி உட்காந்து ஒரு சேனலில் உட்காந்து நம்ம வந்து பதிவு பண்ணோம்னா உங்களையும் என்னையும் பத்தொன்பது ஆண்டுகள் பத்தொன்பது ஆண்டுகள் விசாரணை இல்லாமல் சிறையில் வைக்க முடியும். பத்தொன்பதாவது வருஷம் பத்தொன்பது வருஷம் கழிச்சு பாப்பா வாங்க பாப்பா, என்னம்மா அப்போ நான் பாட்டியாக இருப்பீங்க, நான் தாத்தா இருப்பேன் இல்லைங்களா, என்னம்மா என்னம்மா பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு கோர்ட்டு கேட்கும். பத்தொன்பது ஆண்டுகள் வரைக்கும் விசாரணை இல்லாமல் வைக்கக்கூடிய தேசிய பாதுகாப்பு சட்டம், பயங்கரவாத தடுப்பு சட்டம் இன்றைக்கி அமல் இருக்குது. ஏன் அமலில் வச்சிருக்க? ரெண்டாயிரத்தி ஒன்பதோட ஒழிச்சிட்டில்ல நீ ஒட்டு மொத்தமாக. அவங்களும் ஆயுதத்தை ஒழிச்சிட்டாங்கல்ல. யாராவது ஆயுதம் தூக்குற லெவலில் இருக்காங்களா இன்றைக்கி தமிழர்கள்? ஒருத்தர் இல்லை. இன்றைக்கி வந்து ஏதிலிகளாக உலகம் பூரா தெரிஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க யாரும் கொண்டு வந்து சண்டை போட போகல. ஏன் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்கல? எது எதுக்கா எதுக்கா இன்னைக்கு வரைக்கும் வச்சிருக்க?
ஏன் நீக்கல?
அப்போ தமிழர்கள்ங்கிறவன் ஒருத்தருமே இருக்கக்கூடாதுன்னு தானே உனக்கு, அதானே எண்ணமாக இருக்குது. அப்போ இந்தியா, அப்போ நான் இதை ஏன் கேட்க, இதே கேட்கலாமே இந்த தமிழ்நாடு தமிழ்நாடு அரசாங்கம். ஏங்க சரிங்க, போரெல்லாம் முடிஞ்சு போச்சு, நாங்கள் பார்த்துக்குறோம். ஒன்று இல்லை, ஒரு பெரிய அண்ணனாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று ஒரு அறிக்கை விட்டுட்டுங்க, இலங்கை அரசாங்கத்திட்ட நேரடியாக போய் பேசட்டும், நேராக போய் அனுரகுமார திசாநாயக்கை பார்த்து பேசட்டும். பாருங்க, இந்திய அரசாங்கம் அப்படிங்கிறத நாங்கள் ஒரு சட்டத்துக்கு கட்டுப்படுறோம், உங்களுக்கும் கட்டுப்படுறோம். இன்னைக்கு எதிரில தெரியுறாங்க, அவர்களுக்கு மீண்டும் அவர்களுக்கு காணிகளை திருப்பி கொடுங்க. இராணுவத்தை நிறுத்தி வச்சிருக்கீங்களா? தெருவுக்கு தெருவு இராணுவத்தை நிறுத்தி வச்சிருக்கீங்களா? ஒரு நான் நம்ம வீட்டுக்கு ஏற்ற மாதிரி இராணுவம் இருந்ததுன்னா தூங்க முடியுமாமா? சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ நானும் நீங்களும் வந்து வெடிகுண்டு தயாரிச்சுட்டு இருக்கிறோன்னா நீங்கள் இராணுவத்தை நிறுத்தி வைங்க. நான் புத்தகத்தை படிச்சுட்டு இருக்கிறேன், நானும் நீங்களும் உட்காந்து வெளியே வந்து போனால் இராணுவம் இராணுவத்தின் காலையில் நீங்கள் போவீங்க, சாயந்தரம் ஐடி கார்டு காமிப்பான், அதே இராணுவம். எப்படி இருக்கும் உங்களுக்கு? ஒரு வாரம் கழிச்சு உங்களுக்கு திரும்பி கேட்பான், ஐடி கார்டை காமிப்பான். உங்களுக்கு எப்படி ஒரு வாழ்க்கை? அப்படி அப்படிப்பட்ட சூழ்நிலை ஏன் இன்னைக்கு வச்சிருக்கிறீங்க? வடக்கில் எதற்கு இத்தனை இராணுவத்தை கூச்சி வச்சிருக்கீங்க? வடக்கில் கொலை செய்த கொலை இந்த ஒட்டுமொத்த இந்த போர்க்குற்றத்தில் ஈடுபட்டவங்களை நீங்கள் அரசு அதிகாரிகளாக வச்சிருக்கிறீங்க. ஏன் அரசு அதிகாரிகளாக மாற்றி வச்சிருக்காங்க? சிவில் சர்வீஸில் வச்சிருக்காங்க. உங்களை எவன் கொன்னானோ அவன் இன்னைக்கு வந்து தாசில்தாராக வந்துட்டு இருக்கிறான் வடக்கில். இப்படிப்பட்ட அடக்குமுறை எங்காவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த தலைமுறை கேள்விப்பட்டிருக்குமா? இராணுவம், சிவில் ச சிவில் உடைகளில் வந்து முன்னாள் இராணுவ அதிகாரிகள், போர்க்குற்றம் செய்தவர்கள், அப்புறம் நீங்கள் வந்து பயங்கரவாத தடுப்பு சட்டம், அங்கே அரசியலே பேச முடியாது, அங்கே நீங்கள் போராட்டம் பண்ண முடியாது. திடீர்னு கூப்பிடுவாங்க விசாரணைக்கு, எப்போ கூப்பிடுவாங்கன்னு தெரியாது. பத்திரிக்கையாளர் போன ஒரு ப பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ஒரு பத்திரிக்கையாளர் கூப்பிட்டு செம்மணியை பற்றி ஒரு ஒரு ஃபோட்டோகிராஃபர் எடுத்து போட்டார். உடனே விசாரணை, பயங்கரவாத தடுப்பு குழுவுக்கு விசாரணை கூப்பிட்டுருக்காங்க. எப்படி அங்கே ஊடகத்தில் செயல்படுவீங்க, பத்திரிகையில் செயல்படுவீங்க, எப்படி மூச்சு விடுவீங்க, எப்படி வாழ்வீங்க? இதை வந்து ஏன் கேட்கக்கூடாது? மனித உரிமையாக கேளுங்க. மனுஷனை மனுஷனா மதின்னு சொல்றதுக்கு வந்து எந்த எல்லா அரசாங்கத்துக்கு என்ன பயம்? இந்திய அரசாங்கம் வேண்டான்னு சொல்லிருமா? ஏப்பா நான் என்னப்பா மனுஷனை மனுஷனா மதி இருந்தாப்பா சொல்கிறேன்னா மோடி வேண்டான்னு சொல்லுவாரா, அமித்ஷா வேண்டான்னு சொல்லுவாரா? அவங்களும் சொல்லுவாங்க. அப்போ இதை உருவாக்க வேண்டிய கடமை வந்து தமிழ்நாடு அரசுக்கு உண்டு. ஏன் திமுக அரசாங்கம் செய்யல? தமிழ் வாழ்க, தமிழர்களை நாங்கள் தான் வந்து காப்பாற்றணும், தமிழர்களை கோவணமே நாங்கள் தான் கட்டி விட்டோம், இல்லைன்னா நாங்கள் வந்து தமிழர்களே வாழ்ந்திருக்க முடியாதுன்னு சொன்ன திமுக ஏன் இதை செய்யலை? அவங்கள தானே செஞ்சிருக்கணும். இந்த கேள்விகளெல்லாம் எனக்கு தோணுது. இதற்கு விடையளிக்க வேண்டியவங்க மக்கள்கிட்ட விடையளிச்சுட்டு போகணும்.
பல்வேறு கேள்விகளுக்கு விளக்கம் கொடுத்திருந்தீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம். வணக்கம்மா.